வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கு சுவாசத்தை பற்றி பார்க்க போகிறோம். சுவாசம் எந்த வழியாக போகுது, அதனால் என்ன பயன், என்னன்னைக்கு எந்த வழியாக சுவாசத்தை நம்ம ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ சுவாசத்தை வந்து நம்ம மூணு விதமாக பிரிக்கலாம். அதாவது வடகலை, வடகலைனா வலது பக்கம் ஓடுற காற்று, நம்ம வலது நாசி வழியாக போகிற காற்று வந்து வலகலை, பின்கலைன்னு கூட சொல்லலாம், அதை சூரியக்கலைன்னு சொல்லலாம். சூடான காற்று ஆணாக பார்க்கப்படுகிறது. அடுத்து இடகலை, இடகலைனா இடது பக்கம் போகிற காற்று, இடது நாசி வழியாக போகிற காற்று வந்து உங்களுக்கு குளிர்ச்சியான காற்று, சந்திரக்கலை அப்படின்னு குளிர்ச்சியான காற்றாக பார்க்கப்படுது. இதே ரெண்டு நாடிலையும் சமமாக ஓடுச்சுன்னா அது சுழுமுனை அப்படின்னு சொல்லுவோம். இந்த அது அர்த்தநாரீஸ்வரராக பார்க்கப்படுகிறது. இப்படி மூணு விதமாக நம்மளுக்கு காற்று வந்து நம்ம உடம்புக்கு உடம்புக்குள்ளே போயிட்டு வருது. இது எந்த எந்த இதில் நம்மளுக்கு ஓடுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ வந்து ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிக்கும் போது இது வழியாக தான், இந்த நா நாசி வழியாக தான் போயிட்டு வரணும். காலையில் எந்திரிக்கும் போது சில நாள் வந்து வலது நாசி வழியாக தான் காற்று போகணும். சில நாள் எந்திரிக்கும் போது நீங்கள் இடது நாசி வழியாக காற்று போய் ஆரம்பி சுவாசத்தை ஆரம்பிச்சிங்கன்னா அன்னைக்கு உங்களுக்கு நாள் நல்லாயிருக்கும். இதை வந்து எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் எந்திரிச்சு பெட்டை விட்டு எந்திரிச்சு கால் ரெண்டையும் தரையில் வச்சுட்டு நீங்கள் இப்படி கை இருக்குல்ல உங்களுக்கு கட்டை விரலை இப்படி மூக்கில் வச்சுட்டு இந்த மூக்கில் இந்த மூக்கில் மீதி மூணு விரல், சுண்டு விரல், மோதிர விரல், நடுவிரல் மூணையும் இந்த மூக்கில் வச்சு இப்படி நீங்கள் காற்றை அப்படி உள்ளே இழுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு சுவாசம் எந்த வழியாக போகுதுன்னு தெரியும். இடது நாசி வழியாக போதா வலது நாசி, நம்மளுக்கு ரெண்டு ரெண்டு நாசிலேயே சமமாக போகாது காற்று. ஒரு நாசியில் நைன்ட்டி பர்சன்ட் காற்று வரும், ஒரு நாசியில் டென் பர்சன்ட் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த டென் பர்சன்ட் கொஞ்சமாக ஓடுறது வந்து சூ உங்களுக்கு வந்து சூனியம் சொல்கிறோம். நைன்ட்டி பர்சன்ட் நிறையா ஓடுறது வந்து உங்களுக்கு பூர்ணம் சொல்கிறோம். அந்த பூர்ணம் எந்த நாசியில் இருக்கோ அதுதான் அன்னைக்கு அந்த நாசி தான் உங்களுக்கு அந்த கலையில் தான் உங்களுக்கு சுவாசம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து உங்களுக்கு நம்ம இப்போ பெட்டை விட்டு எந்திரிக்கும் போது, அதாவது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சுவாசம் மாறிக்கிட்டே இருக்கும். இடகலை பின்கலை அப்படின்னு வடகலை இடகலை மாறிக்கிட்டே இருக்கும் சுவாசம், ஒரே இதில் இருக்காது உங்களுக்கு. இந்த சுழிமுனை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் தான் ரெண்டு மூச்சுலேயும் ஒரே மாதிரி கொண்டாட முடியும். அதே பெரிய ஞானிகள் அவங்க தான் அந்த மாதிரி செய்ய முடியும். நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் நம்ம கொண்டாடலாம். நம்மளுக்கு வந்து இப்போ இடகலை உங்களுக்கு வடகலை ரெண்டும் தான் பார்க்க போகிறோம், வலதுகலை. இப்போ வந்து நம்மளுக்கு காலையில் இப்போ நம்ம காலையில் எந்திரிக்கும் போது எந்த வழியாக சுவாசம் போகுது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சுவாசம் போகும். அது என்னென்ன கிழமை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். திங்கள், புதன், வெள்ளி, வளர்பிறை, வியாழன் இந்த நாலு நாளும் இடகலையில் தான் நீங்கள் பெட்டை விட்டு எந்திரிக்கும் போது காலையில் சுவாசம் ஆரம்பிக்கிறது உங்களுக்கு இந்த நாலு நாளும் இடகலையில் ஆரம்பிக்கணும்.
செவ்வாய், சனி, ஞாயிறு, தேய்பிறை, வியாழன் இந்த நாலு நாளும் உங்களுக்கு பெட்டை விட்டு எந்திரிக்கும் போது வலகலையில் ஆரம்பிக்கணும் உங்களுக்கு மூச்சு காற்று. அப்புறம் மாறிக்கிட்டே இருக்கும் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை. ஆனால் ஆரம்பிக்கும் போது இதில் தான் ஆரம்பிக்கணும். அந்த இதில் ஆரம்பிச்சிச்சுன்னா அன்னைக்கு நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு உங்களுக்கு ஒத்துக்கிறோம், நீங்கள் எடுக்கிற மாத்திரை உங்களுக்கு வேலை செய்யும், நீங்கள் போகிற இடத்துல எல்லாம் சக்ஸஸ் ஆகும், நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ அதெல்லாம் சக்ஸஸ் ஆகும், அந்த மாதிரி இருக்கும். இதே நீங்கள் மாற்றி ஓடிச்சு அன்றைக்கி நீங்கள் எந்திரிக்கும் போது அப்படின்னா உங்களுக்கு அன்றைக்கி வந்து எல்லாமே மைனஸில் போயிட்டுருக்கும். இதிலேருந்து நீங்கள் நீங்கள் வந்து காலையில் எந்திரிக்கும் போது நீங்கள் செக் பண்ணிங்கன்னா எந்த நாசியில் ஓடுது செக் பண்ணும். இப்போ சரி எனக்கு மாற்றி ஓடுது, இதை எப்படி மாற்றுறது? இப்போ திங்கக்கிழமை எந்திரிக்கும் போது இடது இடது நாசி வழியாக நம்மளுக்கு சுவாசமாக ஆரம்பிக்கணும். நம்ம எந்திரிக்கும் போது செக் பண்ணால் அப்போ இடது நாசி வழியாக போகாமல் வலது நாசி வழியாக நீங்கள் செக் பண்ணி பார்க்குறீங்க, வலது நாசி வழியாக காற்று போயிட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் இதை இடது நாசியில் இப்போ மாற்றணும். ஒன்றுமே வேண்டாம், நீங்கள் அப்படியே போய் திரும்ப படுங்க. பெட்டில் படுத்துட்டு காலை ரெண்டையும் ஒரு கழிச்சு படுங்க. படுத்துட்டு தலைக்கு வந்து இப்போ உங்களுக்கு வந்து இடது பக்கம் வரணும் இல்லையா திங்கக்கிழமை, நம்மளுக்கு ஆனால் வலது பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு நீங்கள் செக் பண்ணும்போது அப்படின்னா உடனே இடது பக்கம் வரணும்னா நீங்கள் வலப்பக்கமாக படுக்கணும். வலப்பக்கமாக படுத்து இப்படி கையை முட்டு கொடுத்து இப்படி நேராக ஒரு கழிச்சு படுத்திங்கன்னா உங்களுக்கு மா சுவாசம் வந்து டக்குன்னு ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸில் உங்களுக்கு இடது பக்கமாக மாறிடும். மாறினவுடனே அப்புறம் நீங்கள் எந்திரிச்சிங்கன்னா உங்களுக்கு இடது பக்கம் சுவாசம் ஆரம்பிக்கும். அப்புறம் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சுவாசம் மாறும். மொதல் ஆரம்பிக்கிறது தான் நம்மளுக்கு கணக்கு. இது அந்த மாதிரி நீங்கள் மாற்றி நீங்கள் கரெக்டாக அந்த அந்தந்த நாளில் அந்தந்த சுவாசத்தை நீங்கள் கரெக்டாக சுவாசம் ஆரம்பிச்சிச்சுன்னா நம்மளுக்கு அந்த நாள் பூரா நல்ல நாளாக இருக்கும். ஒரு ஒரு உடம்புக்கு எதுவுமே வராது. ஒரு ஆரோக்கியமான நாளாகவும் சந்தோஷமான நாளாகவும் அது அமையும் உங்களுக்கு. இது போக நம்மளுக்கு உடம்புக்கு இப்போ சூட்டுனால உடம்பு இந்த காற்று வந்து இப்போ வந்து வலது கலை வலது கலை அப்படிங்கிற நம்மளுக்கு இல்லையா, சூரிய கலையில் காற்று உள்ளே போச்சுன்னா அவங்களுக்கு உடம்பு வந்து சூடாக்கும் உங்களுக்கு. இதே இடக்கலையில் சந்திரக்கலையில் உள்ள காற்று போச்சுன்னா உடம்பை குளிர்ச்சியாக்கும். இப்போ உங்களுக்கு தலைவலி தாங்க முடியாத தலைவலி, ரொம்ப தலைவலிக்குது அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு உடம்புல உஷ்ணம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். பித்தத்தினால தலைவலி இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு உடனே ஒரு ஒரு இடத்துல உட்காந்து ஒரு பத்து நிமிஷமோ ஒரு அரை மணி நேரமோ உட்காந்து உங்கள் சுவாசத்தை நீங்கள், ஏன்னா ஹீட்டாக இருக்குது உடம்பு, ஹீட்னால தான் அந்த தலைவலி, குளிர்ச்சி ஆக்கணும் உடம்ப நீங்கள். அப்போ ஒரு இடத்துல உட்காந்து நீங்கள் உங்கள் சுவாசத்தை நீங்கள் இடது பக்கமாக இடது பக்கமாக அப்படி க கையை அமுக்கி வலது வலது பக்கம் நல்லா அமுக்கிட்டு இப்படி இடது பக்கமாக நீங்கள் சுவாசத்தை பண்ணணும் உங்களுக்கு. அப்போ ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் சுவாசத்தை இடது பக்கமே போயிட்டு வர மாதிரி, இல்லை ஒரு அரை மணி நேரமோ அப்படி செஞ்சிங்கன்னா உடனே அந்த தலைவலிலாம் சரியாயிடும். உங்களுக்கு வேறு ஏதோ சூட்டுனால் வர நோயெல்லாம் கூட சரியாகும். இப்போ கப உடம்புக்காரவங்க எடுத்திங்கன்னா அவங்களுக்கு குளிர்ச்சினால தான் கப உடம்பு இல்லையா, அப்போ அவங்களுக்கு ஹீட்டு உள்ளே வேணும். ஹீட்டு உள்ளே வேணும்னா அவங்க வந்து சுவாசத்தை உட்காந்து கரெக்டாக இந்த நாசியை மூடிட்டு உங்களுக்கு வலது நாசியம், அதாவது வலது நாசி வழியாக அவங்களுக்கு காற்று போ சுவாசம் ஆகணும் இல்லையா? அப்போ இடது நாசியை மூடிட்டு அவங்க வலது நாசி வழியாக காற்றை மூச்சு உள்ளே வாங்கி வெளியே விடணும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து அந்த கபத்தினால் வர தொந்தரவுலாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி, அது ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அவங்களுக்கு வந்து உடம்பு வந்து நார்மல் ஆயிரும் உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கூட நம்ம உடம்புல உள்ள வைத்திய நம்ம இந்த சுவாசத்தை சரி பண்ணாலே நம்ம நோய் வந்து சரியாகும். அது வந்து உடம்பு எதனால அந்த நோய் வந்திருக்கு, சூட்டுனால் வந்திருக்கா, குளிர்ச்சினால் வந்திருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம சுவாசத்தை அதுக்கேற்ற மாதிரி மாற்றி நம்ம உடம்பு உடம்பு இது வந்து தட்பவெப்ப நிலையை சமன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நோயும் சரியாயிரும், ஆரோக்கியமாகவும் வாழ்வீங்க. இந்த சுவாசத்தை நீங்கள் கண்டுபிடிச்சி இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஆரோக்கியமாகவும் வாழ்வீங்க, சந்தோஷமாகவும் வாழ்வீங்க. நன்றி, வாழ்க வளத்துடன். இதை ஃபாலோ பண்ணி மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளத்துடன்.